வணக்கம். குறள் ஐநூற்றி இருபத்தி ஒன்று, அதிகாரம் சுற்றம் தாழல். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. பற்றற்ற, பற்று கூட்டல் அற்ற, பற்று, பற்றுன்னா இங்கே எதை குறிக்குதுன்னா செல்வம், சொத்து, செல்வாக்கு, இது இவற்றெல்லாம் குறிக்கிறது தான் பற்று. அற்ற அப்படின்னா நமக்கு தெரியும், அற்றனா அது இல்லாத போது. கண்ணும், கண்ணும்னா இங்கே அந்த நேரத்தில், அந்த நேரத்தில். பழமை, இங்கே பழமைங்கிறது பழைய உறவினர்கள், அதாவது தன்னுடைய சொந்தங்களை. பாராட்டுதல், பாராட்டுதல்னா என்னது? அது நமக்கு தெரிந்த ஒரு சொல் அப்படின்னாலும் மதித்தல் அல்லது போற்றுதல் அப்படிங்கிற பொருளில் வருது. சுற்றத்தார், சுற்றத்தார்னா நமக்கு தெரியும் உறவினர்கள். கண்ணே உள, அவர்கள் மட்டுமே இருப்பார்கள். இதுக்கான பொருளை பார்த்துருவோம். ஒருவன் தன் வாழ்வில் வந்து தான் சம்பாதிச்ச சொத்து, புகழ், பேர் எல்லாத்தையும் அழிச்சிட்டான், ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்துட்டான் அப்படின்னா கூட அவனோட சொந்தக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்களாம், அவனோட பழசு, அதாவது அவன் இருந்த நிலையெல்லாம் நினச்சி பார்த்து அவனை வந்து பாராட்டி அவனை தூற்றாமல் அவனை தோளில் தாங்கி பிடிப்பாங்க. அப்போ சுற்றத்தார், சொந்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், உறவினர்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நண்பர்கள் சிறப்பானவர்கள் தான், இல்லைன்னு valluvar சொல்லலை. ஆனாலும் சுற்றத்தார் தான் வந்து தன்னோட நிலைமை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத வந்து நான் முன்பே தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அதை நடைமுறையில் தெரிந்து வைத்து கொண்டு அதற்கேற்றார் போல நடந்து கொள்வார்கள். அதாவது தன்னோட கடுமையான நேரம், அதாவது வறுமையான நேரத்தில் கூட உறவினர்கள் சொந்தம் கூட இருக்கும் அப்படிங்கிறது valluvar வாக்கு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துருவோம். பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. நன்றி, வணக்கம்.